அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு பொறுப்பை இறைவன் தந்திருக்கிறான். எல்லா மனிதர்களுமே பிற மனிதர்களை ஏதேனும் ஒரு வகையிலே சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களாகவோ குடும்பமாகவோ அல்லது சமூகமாகவோ வியாபார ரீதியிலேயோ ஏதேனும் ஒரு வகையிலே இன்ன பிற மனிதர்களை சார்ந்துதான் வாழ்ந்து வருகிறோம். அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நம்ம ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இறைவன் ஒரு பொறுப்பை வழங்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்புதாரிகள், வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி, உங்களுடைய பொறுப்பை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த சமூகத்திலே நாம் பயணிக்கின்ற பொழுது எல்லா மனிதர்களுமே ஒவ்வொரு பொறுப்பை நாம சுமந்து கொண்டு இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக நாம பேண வேண்டிய நம்முடைய குடும்பத்தை சார்ந்த பொறுப்பில் ஒன்று நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையிலே உருவாக்குவது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள். உங்களை காத்து கொண்டால் மாத்திரம் போதாது, என்னுடைய வழி சரியான முறையிலே செல்லுகிறது என்று இருந்தால் மட்டும் போதாது, உங்களுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பு உங்களுடைய குடும்பத்தை கவனிக்க வேண்டும் என்றதாக இருக்கிறது. அந்த குடும்பத்தையும் நீங்கள் நரக நெருப்பிலிருந்து காக்க வேண்டும், அவர்களையும் நல்வழியை நோக்கி அழைக்க வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு சமூகம் மிகப்பெரிய வகையிலே சீர்குலைந்திருக்கிறது. நவீன வசதி என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளையும் எளிமையாக ஒருவன் வழி தவறிவிடலாம் என்ற ஒரு சூழலையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் சினிமா படம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை, ஒரு தீமையை செய்யணும்னா அதை செய்ய நாடுகிற மனிதன் இவனாகத்தான் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஒரு காலத்துல நாடக மேடைகள் இருந்தது. அந்த நாடக மேடைகள் ஏதேனும் ஒவ்வொரு ஊர்களிலே போடுவாங்க. அந்த ஊரை நோக்கி இவன் பயணம் செய்ய வேண்டும், அதை பார்த்து விட்டு வர வேண்டும். அப்புறம் சினிமா தியேட்டரா மாறினுச்சு, சினிமா தியேட்டர் நோக்கி இவன் போகணும். இப்படி ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு நவீன வளர்ச்சி வர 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 அந்த தீமை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை நெருங்கி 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 வந்தது. இன்றைக்கு ஸ்மார்ட் போன் வாயிலாக நம்ம உடனேயே நமக்கு நெருக்கமாகவே நமக்கு அருகிலேயே அது பயணித்துக் கொண்டிருக்கிறது.
அப்ப இலகுவாக தீமைகள் செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நவீன உலகம் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. அப்ப இந்த ஒரு சூழலிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நாம தற்காக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு கேடயம் அவசியமாக ஆகிறது. ஒரு போராளியாக இருக்கக்கூடிய ஒரு வீரன், ஒரு படை வீரன், அவன் எதிரிகளுடைய ஆயுதத்தை எப்படி தற்காத்துக் கொள்ள அவனுக்கு ஒரு கேடயம் அவசியமாக இருக்கிறதோ, அதே போல இந்த வாழ்க்கை என்கின்ற ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தீமைகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள ஒரு கேடயம் அவசியமாக இருக்கிறது. அந்த கேடயம் இரையச்சமாக இருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய வழியை நாம் சரிப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹுடைய நினைப்பு நம்முடைய உள்ளத்தை ஒவ்வொரு நொடி பொழுதும் தட்டி எழுப்பி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூன், மூமின்கள் யார் என்றால் அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அவர்களிடத்தில் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அப்படியே நடுநடுங்கி போய்விடும். அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே, இறை நினைப்பு கொடுக்கப்பட்டாலே உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி இறைவனுடைய பயத்தால் அவர்களுடைய உள்ளம் வெதும்பி விடுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானே. அப்படிப்பட்ட இரையச்சம் என்கின்ற கேடயம் நமக்கு அவசியம். அந்த கேடயத்தை திருமறை குர்ஆனை, மார்க்கத்தை அதிகமாக படிக்கின்ற பொழுது, இறைவனை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ளுகிற பொழுது, அல்லாஹுடைய ஆற்றலை பற்றி தெரிந்து கொள்ளுகிற பொழுது, இறைவனுடைய அதிகாரத்தை பற்றி, பண்பை பற்றி, இறைவன் தயாரித்து வைத்திருக்கிற தண்டனைகளை பற்றி, ஒவ்வொரு பாவத்துக்கான நாளை மறுமையினுடைய கொடூர தண்டனைகளை பற்றி எல்லாம் அறிந்து கொள்கிற பொழுது அந்த இரையச்சம் நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட இரையச்சத்தை நாம் பெற வேண்டும். அதற்கு திருமறை குர்ஆனோடு கூடிய ஒரு தொடர்பு வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே திருமறை குர்ஆனுடைய தன்மையை பற்றி சொல்லுகிறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கியிருந்தால் கூட, ஹாஷியன் முத்தசத்தியான் மின் ஹஷியத்தில்லா, அந்த மலையை நீங்கள் பார்ப்பீர்கள் எப்படி என்றால் இறைவனுடைய அச்சத்தால் அது பயத்திலே வெடித்து சிதறக்கூடியதாக அந்த மலையை பார்த்திருப்பீங்க. அப்படி இந்த குர்ஆனுக்கு ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு பவர் இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறானே. அப்படி அந்த குர்ஆனுடைய தன்மையை உணர்ந்து இறைவனை பற்றி அறிந்து நம்முடைய உள்ளத்திலே இறையச்சத்தை நாமும் பெற்று நம்முடைய குடும்பத்திற்கும் இறையச்ச மிக்க குடும்பமாக வார்த்தெடுப்பதற்கு குர்ஆனோடு கூடிய தொடர்பை நாம் அதிகப்படுத்த வேண்டும், நம்முடைய குடும்பத்தாரையும் அதிகப்படுத்த செய்ய வேண்டும். அதுதான் இன்றைய காலத்துக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு கேடயமாக, மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. அதுதான் நம்மை தீமைகளிலிருந்து காக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை இறைவன் நமக்கு தந்தல் புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.